அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 520 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. 76,000 தங்கம் விலை நெருங்கி வருகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 520 ரூபாய் உயர்ந்து 75,760 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 520 ரூபாய் உயர்ந்து 75,760 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 65 ரூபாய் உயர்ந்து 9,470 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 65 ரூபாய் உயர்ந்து 9,470 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலை சவரனுக்கு 520 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 65 ரூபாய் உயர்ந்து 9,470 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. ஜெயலானி, வணக்கம். இது குறித்தான விரிவான விவரங்கள்.
தமிழக மக்களுக்கு தங்கத்தின் மீதான மோகம் என்பது வழக்கமாக அதிகரித்தே காணப்படும். இதன் காரணமாக தங்கத்தில் தங்களது சேமிப்புகளை செலவழித்து வருவார்கள். இந்த நிலையில் தங்கத்தின் விலை என்பது கடந்த சில மாதங்களாகவே உயர்ந்து வருகிறது. குறிப்பாக தற்போது தங்கத்தின் விலை என்பது 76,000 நெருங்கி இருக்கிறது. குறிப்பாக தங்கத்தின் விலை சவரனுக்கு 520 ரூபாய் உயர்ந்து சவரன் 75,760 ரூபாய்க்கும் கிராம் 9,470 ரூபாய்க்கும் விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக தங்கம் கிராமிற்கு இன்றைய தினம் 65 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. சவரனுக்கு 520 ரூபாய் உயர்ந்து தற்போது 75,760 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாயும் உயர்ந்திருக்கிறது. அதே போன்று 131 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி என்பது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்து தங்கத்தின் விலை என்பது ஏறுமுகத்துடன் இருந்து வருவதன் காரணமாக தங்க பிரியர்களிடத்தில் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஜெயலானி.